Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை பருப்பு யூஸ் பண்ணி நம்ம பூரி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நார்மலாக சப்பாத்தி பூரி அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பச்சை பருப்பு யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஹெல்த்தியான முறையில் பூரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பூரியை எவ்வளோ சிம்பிளாக பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பச்சை பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கு நாலு பேருக்கு பண்ணுற மாதிரினா இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரினா ஒரு அரை கிலோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து இந்த பருப்பு தண்ணியெல்லாம் இருத்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி வந்து நல்லா தோல்லாம் சீவிக்கோங்க. சீவிட்டு சின்ன ஒரு மூணு துண்டு வந்து இந்த மாதிரி லெவலுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்க வச்சுக்கோங்க. இந்த மாவு அரைக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதில் இருக்கிற எல்லாத்தையும் மிக்சியில் இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி பாத்திரத்தில் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையும் எடுத்துட்டதுக்கப்புறம் கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கால் கிலோ வந்து கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு பிஞ்ச் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு பாதி ஸ்பூன் அளவு ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெட் சில்லி வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சின்னதாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஓமம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த ஓமத்தை வந்து நல்லா அந்த கையில் உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயாவது நீங்கள் முறுக்கு அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இப்போ வறுத்தது பொரிச்சது அந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஓமம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரணம் ப்ராப்ளம்லாம் வராது. அதனால் வந்து இந்த மாதிரி செய்யும்போது ஓமம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து cooking oil, normal cooking oil பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி ஒரு கிணத்துல எடுத்து வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குக்கிங் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக நீங்கள் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த கிளற பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக நீங்கள் சப்பாத்தி மாவு பிணைங்க பார்த்தீங்களா அந்த லெவலுக்கு பிணைஞ்சிக்கிட்டால் போதும். நல்லா ஃபுல்லாக பிணைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சப்பாத்தி மாவு ஒரு கைப்பிடி ஆயில் விட்டுட்டு நம்ம பிணைஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி மாவு பக்கத்துக்கு உங்களுக்கு வரலன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆயில் விட வேணாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கைப்பிடி ஆயில் விட்டதே அதிகம். அதனால் தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துகிட்டு நீங்கள் நார்மலாக சப்பாத்தியோ பூரியோ செய்வீங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு மாவு போட்டுட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. கீழே ஒட்டும், அதனால் நான் வந்து சப்பாத்தி ரோல் பண்ணுற இடத்துல வந்து நல்லா மாவு போட்டுக்கோங்க. மாவு போட்டுட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப டைம் எடுக்காது. பச்சை பருப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊற வச்சிட்டாலே போதும், மற்ற விஷயம்லாம் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே பூரி மாதிரி போட்டு எடுக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் ஷேப் வந்து நல்லா இருக்காது. அதனால் வீட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி பவுல் இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா வந்து இதை நடுவில் ப்ரெஸ் பண்ணி நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. அழுத்தம் கொடுத்துட்டு சுற்றி இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் அந்த மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன ரவுண்ட் ஷேப்பாக போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் நிறைய வந்து பண்ணுற மாதிரியும் இருக்கும். சின்ன பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அட்ராக்டிவாகவும் இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பூரியை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதே மாதிரி நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. மற்ற பீசஸையும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. பூரி மாவு நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் திக்னஸோடு தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து புஷ்ஷுன்னு வரும் நல்லா பூரி. நல்லா இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ண வச்சுக்கோங்க. ஈவினிங் டைமில் அப்படி இல்லைனா காலையில் வந்து இந்த மாதிரி டிஃபன் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பச்சை பயிறு யூஸ் பண்ணி இந்த மாதிரி பூரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.